Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் அகிலமே நீதானே என்ற தொடரின் பத்தாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். இரவு வரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் வீடு அமைதியாக இருந்தது. மாலை வேலை முடிந்து வீடு திரும்ப வேண்டிய நேரம் கடந்து இரவு ஆகும் வரை மது வீடு திரும்பாமல் இருக்க வருண் பதற்றமாக ஆரம்பித்தான். சிறிது நேரம் காத்திருந்து பார்த்தவன் நேரம் இரவு ஏழு மணியை தாண்டவும், மது இவ்வளவு நேரம் வெளியில் இருப்பவள் இல்லையே, அவளுக்கு ஏதோ பிரச்சனையாக இருக்குமோ என்ற பயத்துடன் அவள் வேலை செய்யும் இடத்திற்கு மது எப்போது வேலை முடிந்து வெளியே சென்றாள் என அழைத்து கேட்டான். அதற்கு அவர்களோ அவள் இன்று எந்த அறிவிப்பும் இல்லாது லீவு எடுத்து விட்டாள் என தகவல் கூறி அவளை தொடர்பு கொள்ள முடியவில்லை என கூறியதை கேட்டு அதிர்ந்து விட்டான் வருண். கோபமாக வெளியில் வந்து, அம்மா மது எங்க? அவள் இன்றைக்கு வேலைக்கு கூட போகல, எங்க அப்படின்னு சொல்றீங்களா இல்லையா? மது ஒருபோதும் இவ்வளவு நேரம் வீட்டை விட்டு வெளியே இருக்க மாட்டா. இங்க வீட்டுல இவ்வளவு நேரம் ஆகியும் மது வரல, கொஞ்சம் கூட பதற்றம் இல்லாம இருக்கீங்க. மது எங்க? அவளை நீங்க என்ன செஞ்சீங்க என்று கேட்டான். அதற்கு சங்கரி பதில் கூற தடுமாற, செந்தூரி, அவள் வீட்டில் இருந்தாதானே வீட்டுக்கு திரும்பி வருவா. நாங்க எதிர்பார்க்க மாதிரியெல்லாம் அவ கிடையாது. அவ யாரோடையோ வீட்டை விட்டு ஓடி போயிட்டா என எந்தவித தடுமாற்றமும் இல்லாமல் பொய்யை உண்மை போலவே கூறினாள். செந்தூரி கூறுவது நூறு சதவீதம் பொய் என வருணுக்கு தெரியும். ஏனெனில் தனது சகோதரியை பற்றி அவனுக்கு நன்றாக தெரியும். அவள் ஒருபோதும் இப்படி செய்ய மாட்டாள். எனவே இதற்கு வீட்டில் உள்ள மற்றவர்களின் பதிலை தெரிந்து கொள்ள ஒவ்வொருவரையும் பார்த்தான். சங்கரி உடனே சுதாரித்து கொண்டவர், ஆமா வருண், அவள் எங்க எல்லாரையும் அசிங்கப்படுத்திட்டு இரவோட இரவா வீட்டை விட்டு போயிட்டாடா என்று ஒப்பாரி போல கூற அவரின் பேச்சிலேயே அவரது நடிப்பை கண்டு கொண்டான். மற்றவர்களும் அதையே கூற அவனோ, நீங்க சொல்ற எல்லாத்தையும் நம்புவதற்கு நான் மது இல்ல. இப்ப மட்டும் நீங்க உண்மைய சொல்லல, கட்டாயம் இப்பவே போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் உங்க மேல கொடுத்து அக்காவை பத்தி விசாரிக்க சொல்லுவேன் என்று கோபமாக கூறினான். அவனது கோபம் அவர்கள் எதிர்பார்த்ததுதான். ஆனால் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் என்று அவன் கூறியதை கேட்டு பயத்தில் அதிர்ந்து விழித்து கொண்டு இருக்கும்போது அவர்களுக்கு ஆப்பு வைக்கவே சங்கரி என்று அழைத்தவாறு உள்ளே நுழைந்தார் பக்கத்து வீட்டு சரசு. எல்லா நியூஸும் தெரிஞ்சு வச்சிருக்க அந்த ஏரியா நியூஸ் சேனல் என்று இந்த சரசுவை நாம் கூறலாம். அவரை பார்த்த வீட்டினர், இது என்னடா புது பிரச்சனை, இவளை ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம் என்று பார்த்தால் இந்த நேரம் பார்த்து இந்த சரசு வீட்டுக்கு வரணுமா இவ வேற எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பாளே என சங்கரி மனதினுள் அவரை வறுத்தெடுத்த வண்ணம், வா சரசு, என்ன இந்த பக்கம் என சாதாரணமாக கேட்டவாறு, வருண் நீ உள்ள போ, இப்பதானே வந்த, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு பிறகு பேசலாம் என்று கூறினார். சங்கரி கூறியதை கேட்ட சரசு ஒன்றும் புரியாமல், என்ன சங்கரி சொல்கிறாய்? அக்கா அக்கான்னு அவன் பின்னாலேயே திரிவா, இன்னைக்கு அவங்க அக்கா கல்யாணத்துக்கு கூட வராம இப்பதான் வந்திருக்கானா? ஏன் அவ காதலிச்சது இவனுக்கு பிடிக்காம இவனுக்கும் அவளுக்கு ஏதாவது சண்டையா? அப்படியே இருந்தாலும் அது என்ன சொந்த அக்கா கல்யாணத்துக்கு வராம கோபத்தை காட்டுறது என கேட்டார். என்னதான் மாப்பிள்ள நடக்க மாட்டார் என்றாலும் ரொம்ப லட்சணமா இருந்தாரு. அதோட அவர் எவ்வளோ பெரிய பணக்காரர் என்று சரசு கூறியபடி செல்ல அவர் கூறுவதையே அதிர்ந்து போய் பார்த்தபடி நின்றான் வருண். அடுத்து என்ன நடக்குமோ என்று கலவரத்துடன் அவனை மற்றவர்கள் பார்த்தனர். விதுரன் வீட்டில் தனது அறையில் அமர்ந்து யோசித்துக் கொண்டு இருந்தாள் மது. அவளுக்கு தனது குடும்பத்தை நினைக்க நினைக்க அழுகை, கோபம், வெறுப்பு, விரக்தி என கலவையான உணர்வு தோன்றியது. இதில் வருணை நினைத்து மட்டுமே அவளுக்கு கவலை. தனது தம்பி இதை அறிந்தால் என்ன செய்வான்? இங்கே சண்டை பிடிக்க வந்துவிட்டால் என்ன செய்வது? இவர்களெல்லாம் பெரிய பணக்காரர்கள், இவர்களை எதிர்த்து பேசினாலே ஏதாவது செய்து விடுவார்கள். அப்படி இருக்க இவன் சண்டை போட்டால் அவனை இவர்கள் ஏதாவது செய்து விடுவார்களோ? அப்படி ஏதாவது செய்துவிட்டால் அவனது எதிர்காலம் என்ன ஆகும் என யோசித்து தனக்கு தலைவலியை வரவைத்துக் கொண்டிருந்தாள் மது. அப்போது அவளது அரைக்கதவை தட்டும் சத்தம் கேட்டு எழுந்து சென்று பார்த்தால் அங்கு ஸ்ரீ கதவருகே நின்றிருந்தாள். அவளை பார்த்த மதுவுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவள் மதியம் மித்ரனுடன் சண்டை போட்டதை பார்த்து இவளுக்கு தன்னை பிடிக்கவில்லை என அவளாக முடிவு செய்து வைத்திருந்தாள். ஏனெனில் மற்றவர்கள் திருமணமான நேரத்திலிருந்து இவளை திட்டிக் கொண்டு இருந்தனர். இவள் எதுவும் பேசாமல் இருந்ததால் இவளை பற்றி எதுவும் நினைக்கவில்லை. ஆனால் தன்னுடன் மித்திரன் பேசிய போது சண்டை போடவும் இவளுக்கும் தன்னை பிடிக்கவில்லை என முடிவெடுத்து விட்டாள். அதனால் ஸ்ரீயை தனது அரைவாசலில் பார்த்து திரு திருவென முழித்து கொண்டு இருந்தாள். அவளது முழியை பார்த்தாலும் பார்க்காத மாதிரி, ஏன் அறைக்குள்ளே இருக்கிறாய், வெளியே வரவில்லை என ஸ்ரீ சாதாரணமாகத்தான் கேட்டாள். ஆனால் மதுவோ பயந்து விட்டாள். பயந்தபடியே, அது வந்து அவர்தான் அறையில் இருக்க சொன்னார், அதுதான் நீங்க என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நான் செய்யறேன் என்று கூறினாள். அவளை சீண்டி பார்க்க நினைத்த ஸ்ரீ, அவர் என்றால் யார்? அந்த அவருக்கு பெயர் இல்லையா என கேட்க அவசரமாக, இல்லை என தலையாட்டியபடி கணவனோட பெயர், அதுவும் என்னை விட பெரியவரை பெயர் சொல்லக்கூடாது என்று கூறியவள் பின் அக்ரிமெண்ட்ல இருந்த விஷயம் ஞாபகம் வர, இல்லை இல்ல அப்படி சொல்லல, அப்படி இனி சொல்ல மாட்டேன், அது வந்து அது வந்து அவர் அவர் சாரா சார் விதுரன் சார் சரியா என அங்குமிங்கும் பார்வையை அலைப்பாய விட்டபடி பயத்தில் படபடவென மது கூறியதை கேட்ட ஸ்ரீக்கு மதுவை பார்க்க பாவமாக இருந்தது. அதே நேரம் இன்னொரு நபர் யோசனையாக பார்த்தவாறு இருந்தார். என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.